இது எந்த லிஸ்ட்ல சேர்க்க எனக்கு தெரியல.
கடிச்சு கடிச்சு இழுத்து பார்க்க. இனிமே அதை கொண்டு நான் வீட்டுக்கு கொண்டு இங்கே பாரு, கடிச்சு சுருட்டி மேலே கொண்டு போகிறான் பாரு. புத்திய பார்ட்டி இழுத்த வரும் போகலன்னு.
சுருட்டு.
சரி, அந்த வீட்டில் கொண்டு வைப்பான்னு நினைக்கிறேன்.
ம், அங்கே வேற எடுத்துக்கிட முடியல, ஒன்றையும் செய்யாங்க. எதுக்கு அந்த துணி காணாலியா இருக்கும்? சுருட்டது பாருங்க. சரி, பூ பேசாம என்ன துணி மடிக்க யூஸ் பண்ணிடலான்னு நினைக்கிறேன். இங்கே இருந்துச்சுன்னா தான் தப்பு.
உனக்கு சத்தம் கேட்டது தான் தப்பு. அவன் கவனிக்காது.
பார்த்தீங்களா, எங்கே கிடந்த துணியை எடுத்து அதுக்கு எடுத்து உள்ளே கொண்டு வைக்க தேடதை பற்றியடா. இது வித்தியாசமான பிறவியாக இருக்குது. அணில சிரிக்காதுங்க, பாத்திரவு அழகாக சுருட்டி நீளமாக கொண்டு போக முடியல. எங்கே கொண்டு வைக்க தெரியும்? உள்ளே தான் கொண்டு வைக்க போகும் தானே. மடிக்கு பாருங்க, பார்த்துடுங்க மக்களே. உங்கள் வீட்டில் துணியெல்லாம் மடிக்கணும்னா வாடகை எடுத்துகிட்டு போயிடுங்க. அண்ணா விழுந்து கீழே விழுந்துட்டு. சே.
நான் எடுத்து வச்சு விடுக்கட்டா?
எடுத்தா?
ம், என்ன செய்யான்னு பார்ப்பேன்.
இதில் வைங்க, அந்த அந்த அங்கன வைங்க. ஆ ஆ, இதில் அவருக்கு ஒரு துணி கடை, 50 துணி வேணும். துணி களவா இருக்கு போலியே.
உள்ளே தான் கொண்டு போகிறோம்.
உள்ளே கொண்டு போகிறதுக்கு தான் அங்கேருந்து எடுத்துட்டு வருது. தோச்ச கர்ச்சிப்பு தெரியுமா?
இனி அந்த துணியை ஒதுக்கி உருட்டி வச்சுட்டு இந்த துணியை உள்ளே போடுவானாரு. சிங்கத்துக்கு ராத்திரி நல்லா குளுத்தியாக இருக்கும்.
ஓ, அதனால அதனால தான் இந்த இதுக்கு செட் பண்ணுவோம்.
அதான் இப்போவே செட் பண்ணி.
அதுக்குள்ளே போய் படுத்துட்டோ.
ம், இழுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக.
இந்த செடியெல்லாம் பறிச்சு வீட்டுக்கே கொண்டு வைக்க போறாரே. ஏய், என்ன செய்வு?